அனைவரையும் Easwaran English reading channel மூலமாக உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இதுவரையில் முதல் வீடியோவிலிருந்து ஆங்கில உயிரெழுத்துக்களுக்கு தமிழ் உச்சரிப்பு போட்டிருக்கேன். அடுத்த வீடியோவில் ஆங்கில கூடுதல் உயிரெழுத்துக்களுக்கு உங்களுக்கு வீடியோ போட்டு விளக்கி உள்ளேன். அடுத்த மூணாவது வீடியோவில் பார்த்தீங்கன்னா தமிழ் உயிரெழுத்துக்களுக்கு இணையான ஆங்கில உயிரெழுத்துக்களை வகைப்படுத்தி போட்டிருக்கேன். இப்போ ஆவுண்டா அஞ்சு ஆறுக்கு, ஆவுக்கு மூணு ஆவு இருக்குது ஆங்கிலத்தில் போட்டிருக்கேன். போன சென்ற வீடியோ நாலாவது வீடியோவில் தமிழ் இது ஆங்கில மெய்யெழுத்துக்கள் இருபத்தோரு எழுத்துக்களுக்கு பிசிடி அந்த இருபத்தோரு ஜெட்டு வரைக்கும் என்னென்ன தமிழ் மெய்யெழுத்து உச்சரிப்புகள் மட்டும் உங்களுக்கு வீடியோ போட்டு விளக்கி உள்ளேன். நீங்கள் கவனமாக பார்த்து அந்த உச்சரிப்புகளை மனதில் வைங்க. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா எப்படி ஆங்கிலத்தில் கூடுதல் உயிரெழுத்து இருக்கோ, ரெண்டு ரெண்டு எழுத்து அவசியம் பார்த்தீங்களா, ஏயு ஓஏ ஏஇ போட்டோம் பார்த்தீங்களா, ஓயு ஓடபிள்யூலாம் போட்டோம்ல, ரெண்டு ஓ. அதே மாதிரி ஆங்கிலத்தில் கூடுதல் மெய்யெழுத்துக்கள் இருக்குங்கய்யா. இருபத்தோரு மெய்யெழுத்துக்கள் நமக்கு இருக்குது. ஆங்கிலத்தில் அஞ்சு உயிரெழுத்து போக பாக்கி இருபத்தோரு மெய்யெழுத்து உங்களுக்கு நான் விளக்கி போன வீடியோவில் போட்டிருக்கேன். அதுக்கு என்ன தமிழ் உச்சரிப்பிட்டு. அது இல்லாமல் கூடுதல் உயிரெழுத்து மாதிரி கூடுதல் மெய்யெழுத்துக்கள் ஆங்கிலத்தில் இருக்குது. ரெண்டு ரெண்டு எழுத்துக்களாக வரும். இப்போ பாருங்கள், உங்களுக்கு விளக்குறேன், ஈஸியாக புரியும். இதெல்லாம் தெரிஞ்சாத்தே, இந்த உச்சரிப்புலாம் தெரிஞ்சாத்தே நம்ம எல்லா வார்த்தையும் படிக்க முடியும். எல்லா வார்த்தையும் படிக்க முடியும். இங்கே பாருங்கள், டி கைச்சு இருக்குது பாருங்க. கூடுதல் ஆங்கில மெய்யெழுத்து டி கைச்சு. அதுக்கு என்ன போட்டிருக்கேன்? இத்து. என்ன போட்டிருக்கீங்க? இத்து. அப்போ ஏற்கனவே ஆங்கில மெய்யெழுத்தில் டிக்கும் டிக்கும் இத்து வரும்னு போட்டிருப்பேன். அங்கே ரெண்டு இத்து வரும். ஒரு வார்த்தை சொல்லிருக்கேன், விளக்கும் போது புரியும். இப்போ மூணாவது இத்து என்ன வருது இங்கே? டி கைச்சு. டி கைச்சுக்கு வருது பார்த்தீங்களா? என்ன இப்போ ஆந்திராண்டா ஏஏ நான் இத்துக்கு என்ன ஒன்று அங்கே டி கைச்சு போகிறோம் பார்த்தீங்களா, ஆந்திரா. அப்போ ரியாத்து, சவுதி அரேபியாவோட தலைநகர் ரியாத்து. அந்த இத்துக்கு என்ன போடுறோம்? டி கைச்சு போடுறாங்க, டி கைச்சு ரியாத்து. இப்போ என்ன செய்யற? அமித்ஷா, அமித்ஷா பேர் மந்திரி இருக்கார், சென்ட்ரல் கவர்மெண்ட் மந்திரி அமித்ஷா. அந்த இத்துக்கு என்ன போடணும்? டி கைச்சு வருது பார்த்தீங்களா? உங்களுக்கு உச்சரிப்புக்காக நான் சொல்கிறேன். அப்போ டி கைச்சுக்கு இத்து இருக்குது. அப்போ டி கைச்சு போய் ஆங்கில உயிரெழுத்தோடு சேர்ந்தால் தா வருஷ வார்த்தை வந்துடும். தா வருஷ வார்த்தை உங்களுக்கு வந்துடும். அடுத்து டி, அடுத்து முதல்ல டி ஹெச் இத்து, அடுத்து டி ஹெச் இத்து. அது மெதுவாக சொல்ல, டி ஹெச் இத்து பார்த்தீங்களா? சவுத்து மவுத்து வருது பார்த்தீங்களா? இத்து வருது பார்த்தீங்களா? அப்போ டூத்து எர்த்து, அந்த இத்துக்கெல்லாம் டிஹெச். இது நாலாவது இத்து. ஆங்கிலத்தில் எத்தனாவது இத்து நாளைக்கு உங்களுக்கு வாய்ப்படுத்தும் போது தெரியும், நீங்களே தெரிஞ்சுக்கலாம். டிக்கு இத்து இருக்குது, டிக்கு இத்து இருக்குது, டி ஹெச்சுக்கு இத்து இருக்குது, டிஹெச்சுக்கு இருக்கு, டிஹெச்ஐஎஸ் போட்டால் திஸ் ஆகுது. டிஹெச்ஏ டி போட்டால் தேட் ஆகுது. பார்த்தீங்களா? டிஹெச்இஆர்இ போட்டால் தேர் வரும். பார்த்தீங்களா? வரல வார்த்தைகள் வருதுல்ல? அப்போ டிஹெச் ஆங்கில உயிரெழுத்தோடு சேரும்போது தாவரச வார்த்தை வரும். தாத்தா, தீத்தி, தூத்து வரும். பார்த்தீங்களா? அப்போ உங்களுக்கு விளக்கும்போது ஈஸியாக புரியும். அடுத்து பாருங்கள், சிஹெச்சுக்கு பாருங்கள் என்னென்ன போட்டிருக்கேன். இச்சு வருது, இக்கு வருது, இஸ்ஸு வருது. வடமொழி இஸ்ஸு. இப்போ பாருங்கள், இச்சுன்னு நம்ம சொல்லிடுவோம். மார்ச்சு, பேச்சு, கேச்சு, டச்சு. அந்த இச்சுக்கெல்லாம் டிகே சிஹெச் போடுறோம். அப்போ அடுத்து பாருங்கள், இக்குக்கு வருது. இக்குக்கு சிஹெச் இக்குக்கு வார்த்தை கேட்டால் டக்குன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. டக்கு நமக்கு தெரியும் நிறையா வார்த்தை, ஆனால் சொல்ல முடியாது, டக்குன்னு வராது. இப்போ டெக்னாலஜிக்கு பாருங்கள், டேக்கு டிஇ, இக்குக்கு அங்கே இருந்தா சிஹெச் போடணும். டெக்னாலஜி, பாலிடெக்னிக்கு, அந்த இக்குக்கு என்ன வந்துடுறாங்க? சிஹெச் வந்து வருது. பார்த்தீங்களா? அதே மாதிரி ஸ்டமக்கு வயிறு இக்கில் முடியுது. அந்த ஸ்டமக்குக்கு என்ன ஒன்று சிஹெச் வருதுங்க. கிறிஸ்மஸ்ஸு ஆரம்பிக்குது, இக்கு இக்கு. கிறிஸ்துமஸுக்கு என்ன வருது? சிஹெச். குளோரோபாம் சிஹெச். அடுத்து பாருங்கள், வடமொழி இஸ்ஸுக்கு இருக்குது. வடமொழி இஸ்ஸுக்கு வருதுங்க. இப்போ மஸ்டாஸ் சிஹெச்இ ஒரு இ குச்சிருப்பில் மஸ்டாஸ்னால் மீசை. மஸ்டாஸ்னால் அந்த இஸ்ஸுக்கு என்ன வருது? சிஹெச் வருது. அவலான்ஸ் என்ன சரியா? அவலான்ஸ்னு ஒரு வார்த்தை இருக்குங்க. அது சி சிஹெச்இ, அந்த இ குச்சிருப்பில் சிஹெச்சுக்கு இஸ்ஸு வருது. இந்த திடீரென விழும் பா பனிப்பாறைங்களாம் அவலான்ஸுண்டா, அவலான்ஸ். இப்படி உங்களை வார்த்தைகளை நான் விளக்கும்போது உங்களுக்கு ஈஸியாக புரியும். கிரஸ்ன்னு ஒரு வார்த்தை இருக்குது, நீ கேள்விப்பட்டிருப்போம். கிரஸ்ஸு, சிஆர்இ சிஹெச்இ, கிரஸ்ஸுண்டா குழந்தைகள் காப்பகம். சின்ன பிள்ளையில அங்கே வேலைக்கு விட்டுட்டு பா காப்பகம் இருக்குது, அவங்க பார்த்துக்குறாங்க, வேலைக்கு போவாங்க. கிரஸ்ஸு. அந்த இசுக்கு என்ன வருது? சிஹெச்இ. அப்போ அந்த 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 சிஹெச் மூணு உச்சரிப்பு வந்துச்சுக்கலாம். என்ன வருது? இச்சுக்கு வருது, இக்குக்கு வருது, இஷ்ஷுக்கு வருது. அப்போ அந்த மூணு இச்சு பிரகாரம் இப்போ என்ன செய்யலாம்? அந்த ஆங்கில உயிரெழுத்து ஈஸோட சிஹெச் ஈஸி செக்குன்னு வருது பார்த்தீங்களா? வருது பார்த்தீங்களா? சிஹெச் ஓட ஈ அந்த ஆங்கில உயிரெழுத்து தேடும்போது என்ன வந்துடுது? ஆங்கில வார்த்தைகள் உண்டா. சுப்ப சொக்கண்டு வச்சுக்கோங்க. சிஹெச்சோட ஓ சேர்க்கணும். வருது பார்த்தீங்களா? அப்போ வார்த்தைகளை உங்களுக்கு விளக்கும்போது இப்போ சிதம்பரம் சி வருது, சின்னமனூர் சி சிஹெச்ஐ வந்துச்சு பார்த்தீங்களா? சி வார்த்தை உண்டாகுதுல்ல, பார்த்துக்கோங்க. அதே மாதிரி காவர்ஷ வார்த்தையே வந்துடும். இப்போ கொலஸ்ட்ரால்டா சிஹெச்ஓ போடுவோம், கொலஸ்ட்ரால். காலரா சிஹெச்ஓ வந்துடும். கமீலியன்லாம் ஒரு வார்த்தை இருக்குது. அப்போ காவுக்கு அங்கே என்ன வரணும்? சிஹெச்ஏ. ஆங்கிலத்தில் பத்தொம்போது காரு உங்களுக்கு விளக்குவேன். சிஹெச்ஏ கமீலியன்டா பச்சை வந்தீங்க, அதுக்கு சிஹெச்ஏ வந்துடணும். அப்போ சிஹெச்சுக்கு இக்கு இருக்குன்னு தெரிஞ்சாத்தான் அங்கே கா உண்டாகுதுன்னு சொல்கிறேன். சிஹெச் இக்கு, ஏவுக்கா இக்கா கா, கமீலியன் எப்படி கா வருது பார்த்தீங்களா?
கேரக்டர் கூட சிஹெச்ஏ வரும். கேரக்டர் கே கே சிஹெச்சிக்கு ஏவுக்கு ஏ ஏ உச்சரிப்பு இருக்குல்ல, நாலு உச்சரிப்பு, அப்போ கேரக்டர்னு படிக்கிறோம். உங்களுக்கு ஈஸியாக வழங்கும். வடமொழி அந்த இசுக்கு அந்த வார்த்தைகள் இருக்குது, உங்களுக்கு இப்போ வளர்க்குறேன். அடுத்து பாருங்க, பிஹெச்சுக்குடா இப்புத்தே. பிஹெச்சுன்ற ஒரு ரெண்டு எழுத்து சேர்ந்தா இப்பு. இப்புக்கு நேரடி வார்த்தை இல்லை. நேரடி வார்த்தை அந்த பிக்கு பிக்கு வர்ற இப்பு வார்த்தை மாதிரி நீங்கள் நேரடி பிக்கு இப்பு இல்லை. ஆனால் பிஹெச், இந்த பிஹெச்சோட ஆங்கில உயிரெழுத்து சேர்ந்தா பாப்பா என்ன செய்யுது? பி பே பூ பூன்ற வார்த்தை. இப்போ பாருங்கள், பகவத்கீதைக்கு என்ன ஒன்று? பாவுக்கு பிஹெச் வருது பார்த்தீங்களா? பா பா அந்த பிஹெச்சோட ஏ சேர்க்குறோம். அதே மாதிரி பாரதியாருக்கு என்ன செய்கிறோம்? பிஹெச்சோட ஏ சேர்க்குறோம். பாரத்துக்கு என்ன செய்கிறோம்? பிஹெச்சோட ஏ சேர்க்குறோம். இப்போ பூட்டானுக்கு என்ன செய்கிறோம்? பிஹெச்சோட யூ சேர்க்குறோம். புவனேஸ்வருக்கு பிஹெச் you வரும் பார்த்தீங்களா? பிஹெச் you சேர்ந்தால் பூ பூ உண்டாகுது பார்த்தீங்களா? அப்போ அந்த உங்களுக்கு வார்த்தைகளை வளர்க்கும் போது அவங்களுக்கு ஈஸியாக புரியும். அப்போ இப்போ மூணு இப்போ பி பி இந்த பிஹெச், அப்போ மூணு பா வருஷம் வார்த்தை வரும், மூணு பார்த்துக்கோங்க. வளர்க்கும் போது உங்களுக்கு ஈஸியாக புரியும். அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்து என்ன போட்டிருக்கு பாருங்கள். பி இந்த பிஹெச், சாதாரணமாக பிஹெச் பிஹெச்சுக்கு என்ன போட்டிருக்குன்னு பார்த்தீங்களா? F இஃப் இப்பு எஃப் சவுண்டு பிஹெச்சுக்கு வரும். இந்த F sound F F office coffee படிச்சு பார்த்தீங்களா? எஃப் எஃப் செல்ஃபு, அந்த எஃப்க்கு எஃப் சவுண்டு இந்த பிஹெச்சுக்கு உண்டுங்க. போட்டோகிராஃப், அந்த பிஹெச் எப்படி படிக்கணுமா? எப்பு எப்படி படிக்கணும்? எப்பு. அந்த டெலகிராஃப் பாராகிராஃப் அந்த இஃப்பு பிஹெச்சில் வருது பார்த்தீங்களா? இப்பு அந்த பிஹெச் போய் ஆங்கில உயிரெழுத்தோடு சேர்ந்தா பிஹெச்ஐ பிலிப்ஸ் வருதுங்களா? வருது வருதுங்களா வரலைங்களா? அந்த பிஹெச்சோட ஆங்கில உ- உயிரெழுத்து சேர்ந்தால் அந்த எஃப் சவுண்டு பா வருஷம் வார்த்தை வந்துடும். பா வருஷம் பிஹெச்ஓ போ ஃபோட்டோ, பிஹெச்சோட ஓ சேர்த்தா ஃபோட்டோ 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 இல்லை ஃபோட்டோ எஃப் சவுண்டு. ஃபிலிப்ஸு வருது பார்த்தீங்களா? ஃபிலிப்ஸு. அப்போ ரெண்டு எஃப் இருக்குன்னு அர்த்தம். எஃப்க்கு எஃப் இருக்குது, பிஹெச்சுக்கு எஃப் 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 உச்சரிப்பு ரெண்டு உதோட பாரு எஃப் எஃப். அடுத்து பாருங்கள் எஸ்ஹெச் எஸ்ஹெச் பாருங்கள். வரும்போது இஸ்ஸு புஷ்ஷு பிஸ்ஸு வருதுங்களா? இஸ்ஸு சவுண்டு என்ன சவுண்டு? இஸ்ஸு. அந்த இஸ்ஸுக்கு அப்போ வடமொழி சா வருஷ வார்த்தை வந்துடும். வடமொழி சா வருஷ இப்போ பொட்டாஸ், அப்போ இஸ்ஸுக்கு என்ன ஒன்று? எஸ்ஹெச் போடணும். பிரிட்டிஷ் இங்கிலீஷ் இதுக்குள்ள என்ன வருதுங்க? எஸ்ஹெச் வடமொழி இஸ்ஸு. அந்த வடமொழி இஸ்ஸு அந்த சிஹெச் கூட வருதுன்னு சொன்னேன். அங்கே ஜெட்டுக்கும் வரும்.
எக்ஸுக்கு போட்டிருப்பேன். அப்போ அந்த சா இப்போ சிப்புனா எஸ்ஹெச்ஐ சிப்பு வரும் பார்த்தீங்களா? செல்ஃபுனா எஸ்ஹெச்இ சே வந்துடும். அது எஸ்ஹெச்இ சீண்டும் படிக்கணும், சீண்டும் படிக்கணும். எஸ்ஹெச்ஓபி ஷாப்பு, எஸ்ஹெச்சோட ஓ சேர்ந்தா ஓவுக்கு ஆ உச்சரிப்புனால ஷாப்பு, கடை ஷாப்புன்னு படிக்கணும். பார்த்தீங்களா? ஷாப்பு அந்த உச்சரிப்பு பார்த்துக்கோங்க. இந்த இந்த மெய்யெழுத்து போய் ஆங்கில உயிரெழுத்தோடு சேர்ந்து வார்த்தைகள் படிக்கணும். அதுக்கு தான் உங்களுக்கு போட்டிருக்கேன். அதுக்கு படுத்து பாருங்கள். சிகே, சிகேண்டா இக்கு, சிகேண்டா என்ன அர்த்தங்க? இக்கு. இப்போ என்னது கிளாக்கு வரும் பார்த்தீங்களா? இக்கு கிளாக்கு. அடுத்து என்னது? பிளாக்கு, ஸ்டாக்கு, பார்த்தீங்களா? ஸ்டிக்கு, லக்கு, இதுக்கெல்லாம் சிகே வரும் இக்கு. அப்போ இக் சி சிகே இக்குன்ற மாதிரி ஒரு சில இப்போ லக்கிண்டா சிகே ஒய் போகிற பார்த்தீங்களா? லக்கி ஒரு சில வார்த்தைகள் வரும். கீக்கு என்ன வரும்? சிகே ஒய் லக்கி லக்கி. அடுத்து பாருங்கள், ஜெட்டு கைச்சிக்கு இல் போட்டிருக்கோம். இல் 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 சிறப்பு லகர இல் போடலாம். சிறப்பு லகர இல் போடலாம்னு சொல்லி போட்டிருக்கேன் பாருங்கள். என்னது இப்போ தமிழுக்கு போட்ட டிஏஎம்ஐ ஜெட்டு கைச் தமிழ். யாழுக்கு போடலாம் ஒய்யே வார்த்தைக்காண்டி ஜெட்டு கைச்சு போடலாம் யாழ். யாழ்ப்பாணத்துக்கு ஜெட்டு கைச்சு போடலாம், இலங்கையில் இருக்குது. ஆழ்வார்பேட்டை சென்னையில் இருக்குது ஆழ்வார்பேட்டை. ஆவுக்கு ஏ, இல்லுக்கு என்ன போட சொல்கிறேன்? ஜெட்டு கைச்சு ஆழ்வார்பேட்டை. இதையும் பார்த்துக்கோங்க. அடுத்து என் கைச்சு போ என்ஜி போட்டால் எங்குங்கய்யா? என்னு ஜியும் சேர்ந்தால் இங்கு, என்னு ஜியும் சேர்ந்தால் இங்கு. இப்போ பாருங்கள், லங்க் எல்யூலா இங்குக்கு என்ன போட சொல்கிறேன்? என்ஜி லங்க் நுரையீரல். ஒரு எண்ணு மட்டும் வந்தாலும் இங்கே இருக்குது பெங்களூர், மேங்கோ. இங்குக்கு பார்த்தீங்கன்னா எண்ணு மட்டும் போடணும். சங்கீதா இங்குக்கு எண்ணெய் மட்டும் போடணும், எண்ணு மட்டும் போடணும். இங்கே ரெண்டு ரெண்டு இப்போ சாங்குடா எஸ்ஓஎன்ஜி சாங்கு என்ஜி வருது பார்த்தீங்களா? என்ஜி வருது பார்த்தீங்களா? குங்குப்பூ ஒரு கராத்தே, சீன கராத்தே கேயு கு இங்குக்கு என்ன ஒன்று என்ஜி ஃபூ எஃப்யூ ஈஸியாக வந்துடும் குங்பூ. அப்போ என்ன சொ என்ன சொல்கிறேன்? இங்குக்கு என்னு வரும், என்ஜியும் வரும். என்ஜியும் இப்போ இங்கிலீஷுக்கெலாம் பாருங்கள் இஎன்ஜி வருது பார்த்தீங்களா? இங்கிலாந்துக்கு பாருங்கள் இஎன் என்ஜி வந்து பார்த்தீங்களா இங்குக்கு? அடுத்து பார்த்தீங்கன்னா ஜியு ஒரு இக்கு இருக்குங்க. ஜியு என்ன இருக்குது? இக்கு இருக்குது. நமக்கு எட்டு இக்கு வரும். உங்களுக்கு விளக்கம் பாருங்கள், வகைப்படுத்தும் போது தெரியும். ஆங்கிலத்தில் எத்தனை இருக்குது? சிக்கு இருக்குது, ஜிக்கு இருக்குது, கியூக்கு இருக்குது, கேக்கு இருக்குது சொல்லிக்கணும். இப்போ சிகேக்கு இருக்குது, சிஹெச்சுக்கு இருக்குது, இப்போ ஜியூக்கு இருக்குது. ஜியூ இக்கு வரும்போது கடைசியில் இ வரும். ஈக்கு உச்சரிப்பு இல்லை, ஈக்கு உச்சரிப்பு இல்லை. இப்போ பாருங்கள், இக்கு ஜியூ இக்குண்டா ரோக்கு, ஆர்ஓ ரோ, இக்குக்கு என்ன ஒன்று ஜியூஇ, ரோக்குன்னா அயோக்கிய ரோக் பெயர், அது பெரிய ரோக்கியான்ற பார்த்தீங்களா. கேட்டலாக் ஜாபிதா, கேட்டலாக்குக்கு அந்த இக்கு ஜியூஇ வரும். பிளேக் இப்ளேக், இப்புக்கு பி, லேவுக்கு எல்ஏ, இக்குக்கு ஜியூஇ, பிளேக்னா நோய். அப்போ இதெல்லாம் என்னது? டைலாக்கு, கடைசியில் இக்க முடியல, அந்த இக்குக்கு என்ன ஒன்று ஜியூஇ பார்த்தீங்களா. அப்போ ஜியூஇ போய் ஒரு சில வார்த்தை ஆங்கில உயிரெழுத்தோடு சேர்ந்து உயிர்மெய் எழுத்துக்கள் உண்டாகும். அப்போ இது வரைக்கும் என்ன செய்கிறேன், இந்த வீடியோவில் கூ ரெண்டு ரெண்டாக வரக்கூடிய கூடுதல் ஆங்கில மெய்யெழுத்துக்கள் அடிஷனல் கான்சனன்ட்ஸ் உச்சரிப்பு சொல்லியிருக்கிறேன். இது இது எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த இந்த மெய்யெழுத்து உச்சரிப்பு நமக்கு தெரியணும். இருபத்தோரு மெய்யெழுத்து இந்த கூடுதல் மெய்யெழுத்தும் தெரிஞ்சாத்தேன் இந்த எழுத்துக்கள்லாம் போய் ஆங்கில உயிரெழுத்துக்களோடும் கூடுதல் உயிரெழுத்துக்களோடும் சேர்ந்து அங்கே நம்ம ஆய உயிர்மெய் எழுத்து உண்டாக்கி நம்ம ஆங்கில வார்த்தைகள் படிக்கணும். அப்படித்தான் எல்லா ஆங்கில வார்த்தைகளும் இருக்குது. உங்களுக்கு விளக்கும்போது ஈஸியாக புரியும். நீ கவனமாக பார்த்து பயன்படுங்கள். உங்களுக்கு இந்த புத்துக்கு புத்தகம் வாங்கிட்டால் உங்களுக்கு அருமையாக இருக்கும் பா படிக்கிறதுக்கு பார்ப்பதற்கு. எல்லாருக்கும் இந்த வீடியோக்களை ஷேர் செய்யுங்கய்யா, லைக் கொடுங்கய்யா, உங்கள் கமெண்ட்ஸ்களை கொடுங்க, உங்கள் இந்த சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை Easwaran English reading சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.